டேய், நீ போய் அவள் பேரை கேட்டு வந்தால் தாண்டா உன் புக்கை நான் கொடுப்போம். போடா, போய் கேட்டு வாடா. இது என்னடா புது வம்பா போச்சு, இவனுங்க புக்கை வேற வாங்கி வச்சுட்டானுங்க. செமஸ்டர் வேற வந்துட்டுருக்கு, எப்படி படிக்க முடியும்? சரி, நாளைக்கு லீவு தான், எப்படியாவது அந்த பொண்ணோட பேரை கேட்டுறணும். ம், கோவிலுக்கு போகுது இந்த பொண்ணு. ஆ, அர்ச்சனை பண்ணுறீங்களாம்மா? பொண்ணு பேரெலாம் சொல்லுங்கள், என்ன படிக்குது எல்லாம் சொல்லுங்கம்மா. ஆ, பொண்ணு பேர் கீது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாப்புல. ஆமாம், இப்போ நான் அர்ச்சனை பண்ணுறதுக்கு இதெல்லாமா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஆமாம்மா, இப்போ இதெல்லாம் தான் கேட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சீனியர் சீனியர், நான் அந்த பொண்ணோட பேரை கேட்டுட்டேன். அந்த பொண்ணு பேர் கீத்துவான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணிக்கிட்டு இருக்குதான். கோயிலுக்கு போனப்போ ஐயர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டேன். ஓகே சீனியர், நீங்கள் சொன்னதை நான் செஞ்சிட்டேன். என் புக்கை கொடுத்துருங்க சீனியர், எனக்கு எக்ஸாம் வேறு நெருங்கிட்டே இருக்கு, நான் எதுவுமே இன்னும் படிக்கலை சீனியர். ஓகேடா, இந்தா உன் புக்கு. டேய், அந்த பொண்ணு வருதுடா, கூப்பிடுவோம் வாடா. ஏய் கீது.
டேய், எவன்டா நீ கீதன் கூப்பிட்டது?
ஏய், இங்கே பாரு, டேயெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்கள் சீனியர்.
நான் கீத்து வேணாம் உங்களுக்கு? இனிமே எவனா கூப்பிட்டு பாருங்க, கவனிச்சுக்கிறேன். எவன்டா சொன்னது உங்களுக்கு?
டேய், அந்த பையன் கேன்டீனில் தாண்டா சாப்பிட்டுட்டு இருப்பான், போய் அவனை பிடிச்சி இழுத்துட்டு வாங்கடா, அவன் புக்கையும் பிடிங்கிட்டு வாங்கடா.
டேய் உன் புக்கை தாடா, வந்து சீனியர் பாருடா.
டேய், நான் உன்னை எவ்வளோ நம்புனேன்டா. ஆ, உனக்கு எதுவும் பிரச்சனைனா தலையை கொடுப்பேன்னா சொன்னேனேடா. ஏன்டா போய் சொல்லலாமாடா? அவன் பேர் கீத்து இல்லை ஏன்டா ஏன்டா போய் சொன்னேன்? ஐயோ இல்லைங்க சீனியர், என்னை நம்புங்க. நான் ஐயர்கிட்ட கேட்டுட்டு தானே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க அம்மா கீத்துன்னு தான் சொன்னாங்க. நான் அதையும் கேட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். அப்படியாடா, சரிடா, நாளைக்கு அவ வரட்டும், என்னன்னு கவனிச்சுக்கிறேன். இந்த வாரா இருடா. ஏய் கீத்து.
ஐயோ டேய் டேய் செருப்பை கழட்டுறாடா. டேய் போட்டுட்டாடா, நல்ல வேலைடா.
டேய், எவன்டா கீதன் கூப்பிட்டது? நேத்தே சொன்னாடா கூப்பிடக்கூடாதுன்னு.
ஆ, உன் பேர் கீத்து தானே, அப்போ கீத்துன்னு கூப்பிடாம என்னன்னு கூப்பிட்றதான்?
டேய், அது என் அம்மா மட்டும் தான் கூப்பிடணும். என்னோட மூணு பேரு நீ வேற எங்கேயா போய் தெரிஞ்சிட்டு வந்து கூப்பிடு. இதுக்கு மேல திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க ஈவ்டிசின்னு சொல்லி நான் போலீஸை பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டேன்.
டேய் டேய் என்னடா இவன் போலீஸு கீலீஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என் அப்பாவே வயக்காடெல்லாம் விற்று என்னை படிக்க வச்சுட்டு இருக்காருடா. நான் இந்த விளையாட்டுக்கு வரலடா, என்னை விட்டுருங்கடா.
டேய் ஆமாடா, எனக்கே அப்பா லோன் போட்டு தாண்டா படிக்க வச்சிட்ருக்காரு. எனக்கெல்லாம் வம்பு வேண்டாம்டா, நான் விளைவிக்கிறேன்டா.
டேய் நில்லுங்கடா, என்னடா அவன் கிளம்பி போயிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் நம்ம சங்கத்தை கலைக்கக்கூடாதுடா. சரிடா, இப்போ என்னடா, இனிமேல் இந்த பொண்ணு நம்ம லிஸ்ட்டில் இல்லை, போதுமாடா, வாங்கடா. அப்புறம் அது முடிஞ்சோன்னே அவட்ட நான் ஒரு நாள் போய் சாரி சொல்லணும்னு தோணுச்சு. அதான் அவட்ட போய் சொன்னேன். ஆ ஒரு நிமிஷங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன என்ன சொல்லணும்?
ஆ சாரிங்க, இது மாதிரி உங்கள் பேர்லாம் என்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டாம். சீனியர் என் புக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டு சொன்னால் தான் புக்கு கொடுப்பேன்னாங்க. அதனால தான் உங்கள் பின்னாடியே வர மாதிரி ஆயிடுச்சு, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் நான் இப்படி நடந்துக்க மாட்டேங்க, உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவும் மாட்டேன். ஓகே பாய்ங்க. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் ரொம்ப நாளாக அவளை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவளை நான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு தடவை கேன்டீனில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே போனால் அவள் உட்காந்துருந்தா. நான் எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தா இடமே இல்லை. அப்புறம் பார்த்தா அவளே நீ கூப்பிட்டு பக்கத்தில் இடம் இருக்குது வந்து உட்காருங்க அப்படின்னா, சரி அப்படின்னு நானும் போய் உட்காந்தேன்.